70வது சங்கீதத்தை பாருங்கள். இஸ்ரவேலுக்கும் தூய இருதயமுள்ளவர்களுக்கும் தேவன் நிச்சயமாக இரக்கமுள்ளவராக இருக்கிறார். ஆலேலூயா. அதாவது யார் மீது தேவனின் இரக்கம் இருக்கும், யாருக்கு அவர் தயை காட்டுவார் என்பது. 18வது சங்கீதம் கூடாது. இரக்கமுள்ளவர்களுக்கு அவர் இரக்கம் காட்டுவார், கடுமையானவர்களுக்கு அவர் கடுமையாக இருப்பார். இப்போது இன்று நம்மிடம் இல்லாததை இருப்பதாக காட்டும் பழக்கம் உண்டா? அல்லது ஏதாவது வேஷம் போடுகிறோமா? மனிதர்களை மகிழ்விப்பதற்காக நம் பக்தி மரியாதைகளை செய்கிறோமா? மனிதர்கள் பார்த்து நம்மை புகழ்வதற்காக ஏதாவது செயலை திட்டமிடுகிறோமா? அதை நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு ஏதாவது மறைந்த நோக்கம் இருக்கிறதா என்று கேட்கப்படுகிறோம். உங்களிடம் ஏதேனும் ஹிடன் அஜெண்டா இருக்கிறதா என்று. நீங்கள் செய்யும் செயல்களின் பின்னால் உங்களுடைய சுயநலமான எண்ணங்கள் ஏதேனும் உள்ளனவா? ஒரு நல்ல காரியம் செய்கிறேன், நல்ல காரியம் தேவனுக்காகவே செய்ய வேண்டும், அதற்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்கக்கூடாது. தந்திரம், பாசாங்கு, நடிப்பு, வேஷம் இருக்கக்கூடாது என்பதே அதன் அர்த்தம். தேவனை ஸ்தோத்திரிப்பவர்கள் எவ்வளவு நேர்மையாக வாழ்ந்தார்கள் என்று பாருங்கள். வாழ்க்கையே தேவன் அளித்த ஆசீர்வாதம். இந்த ஆயுள் யாரால் கிடைத்தது என்றால் இவையெல்லாம் தேவனால் கிடைத்தவை. அதனால் நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும். ஆண்டவர் பாராட்டும் மனிதன் ஆசீர்வாதம் பெற்றவன். ஆண்டவரின் பாராட்டை எப்படி பெறுவது என்றால், உன் ஆன்மாவில் எப்போதும் பாசாங்கு இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்.